அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் தினமும் சந்திக்க வேண்டியிருக்கு. ஒவ்வொருவரும் தினமும் வித்தியாசமான பிரச்சனைகளை அ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல தான் இந்த பிரச்சனையும் ஒரு விழிப்புணர்வுக்கான பகிர்வாக பார்த்துக்கொள்ளுங்க. இல்லை யாருடைய மனசையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கம் கிடையாது அப்படின்றத இந்த வழியில சொல்லிக்கொண்டு, திருமணம் அப்படின்ற விஷயம் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கொண்ட ஒரு விஷயமாக இங்கே பார்க்கப்படுகிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இலகுவில வந்து ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வயதுக்கு மூத்தவர்கள் அல்லது வந்து ரெண்டாம் திருமணம், விவாகரத்து எடுத்துவிட்டு வந்து திருமணம் முடிக்கின்ற விஷயங்கள், இப்படியான வகையில விவாகரத்து எடுத்துவிட்டு இளம் வயது பெண்களை திருமணம் முடித்து வெளிநாட்டுக்கு கூட்டிக் கொண்டு போவது, அல்லது வெளிநாட்டில் ஒரு பெண் திருமணம் முடித்து ரெண்டு பிள்ளைகளுக்கு தந்தையாக இருக்கின்றவர் அங்கே அதை அப்படியே விட்டுட்டு வந்து இங்கே வேறொரு இளம் பெண்களை ஏமாற்றி திருமணம் முடிக்கிற விஷயங்கள், இப்படியான விஷயங்கள் வந்து தாயகத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாறான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பரவலாகவும் பார்க்கப்படுகிறது. இதில் வந்து அஹ், பெண்களும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு மோகம் காரணமாக இவ்வாறான திருமணங்களில் வந்து ஈடுபடுகின்ற விஷயங்களும் அஹ், அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், ரெண்டாவது திருமணமாக இருக்கலாம், அல்லது விவாகரத்து பெற்றவராக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே மனைவியை இழந்தவராக இருக்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. திருமணம் முடித்து நாங்கள் வெளிநாட்டுக்கு போக வேண்டும், நாங்களும் வந்து அஹ், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு சில ஒரு சில பெண்கள் விடுகின்ற தவறுகளின் காரணமாக இவ்வாறான சம்பவங்கள் எங்களுடைய வடபகுதியில் வந்து அண்மை காலங்களாக அதிகரித்து காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் ஏற்கனவே வேறு வேறு சமூக விழுமியங்கள் சம்பந்தமான விடயங்களை வந்து நான் ஏற்கனவே நான் பகிர்ந்திருந்தேன். அதாவது நிறைய அஹ், தவறான வ விஷயங்கள், வயதுக்கு மூத்தவர்கள் சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்கின்ற விஷயங்கள், அல்லது உதவி என்கின்ற பேரில் வந்து துஷ்பிரயோகம் செய்கிற விஷயங்கள், இவைகள் பற்றி நான் ஏற்கனவே நான் அஹ், நிறைய வீடியோ முடிஞ்ச வரை நான் விழிப்புணர்வுக்கான நிறைய வீடியோக்களை நான் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். அதையும் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து ஒரு வித்தியாசமான நாகரிக முறை அஹ், ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது புலம்பெயர் தேசத்திலிருந்து ஒன்று ரெண்டாவது திருமணம் செய்வதாக இருக்கலாம், அல்லது முதலாவது திருமணம் செய்வதாக இருக்கலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று திருமண பேச்சுவார்த்தைகள் அஹ், முடிந்து அதுக்கப்புறமா திருமணம் நிச்சயிக்கப்பட்டு, திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுக்கப்புறமா அந்த திருமணம் அஹ், நிகழ்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த தி திருமணத்துக்கு முதல் குறிப்பிட்ட பெண்ணோடு குறிப்பிட்ட வெளிநாட்டில் இருக்கின்ற ஆண்கள் அஹ், பழகிவிட்டு குறிப்பிட்ட அஹ், அவர்களை வந்து தவறான முறையில் எல்லாவற்றையும் பயன்படுத்திவிட்டு அவர்களை அஹ், கைகழுவி விடுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதுக்காக சொல்லப்படுகின்ற குற்றங்கள், குறிப்பிட்ட பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தவறானவள், நடத்தை கெட்டவள், அல்லது வந்து ஏற்கனவே திருமணம் முடிச்சவள் அல்லது வந்து ஏற்கனவே வந்து வேறு ஆணோடு பழகியவள் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணங்களை அ முன்னிறுத்தி குறிப்பிட்ட பெண்ணினுடைய பெண்ணை வந்து கை கழுவி விடுகின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அண்மை காலங்களாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அ குறிப்பாக எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற தமிழ் பெண்களை வந்து இலகுவாக ஏமாற்றுகின்ற விஷயம் வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதில மிக மிக வேதனைக்குரிய விஷயம். இதுக்கு வந்து பொறுப்புக்கூறல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதில இதனுடைய குறிப்பிட்ட பெண்ணை பெற்ற ப பெண் பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் எந்த நிலையிலிருந்து யோசிக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே ஒரு கேள்விக்குறியான விஷயம். அந்த வகையில சுவிஸிலிருந்து வந்த ஒரு ஆண் ஒருவர் வந்து ஒரு பெண் ஒருவரை வந்து திருமணம் முடித்துவிட்டு ஏமாற்றிவிட்டு இப்ப விவாகரத்து பெற்று பெறுவதற்காக முயற்சி பண்ணி கொண்டிருப்பதாக சமூக ஊடகங்கள்ல செய்திகள் அ வெளியாக இருக்கின்றன. இந்த செய்தியை தான் இதில வந்து பார்க்க போறோம். அதாவது வந்து குறிப்பிட்ட நபர் வந்து சாவகச்சேரி பகுதியில இருக்கின்ற நபர் அப்படின்னு சொல்லி கடந்த ஏழாம் திகதி வந்து அவருக்கு திருமணம் இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. திருமணம் அ இடம்பெற்றதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருடைய பெற்றோரால வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம். அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பெண்ணோடு வந்து குறிப்பிட்ட நபர் பேசுகிறார், பழகுகிறார். ஆ அது மட்டும் இல்லாமல் திருமண திகதியும் நெருங்குகிறது. திருமண திகதியும் நெருங்கியதுக்கு அப்புறமாக திருமணம் முடிந்து விட்டது. திருமணம் முடிந்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பெண் அ எ எ கணவன் கணவன் மனைவியாக இருவருமே வந்து வாழ்கின்ற நேர சந்தோஷமாக அந்த அன்றைய இரவை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வேளையில, குறிப்பிட்ட அந்த ஆண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, குறிப்பிட்ட மனைவியோடு அ இரவு அ இருவருமே வந்து அன்றைய முதலாவது இரவை கழிக்கின்ற பொழுது, குறிப்பிட்ட பெண் வந்து கன்னித்தன்மையை ஏற்கனவே இழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி இந்த குறிப்பிட்ட கணவர் அ குறிப்பிட்ட அந்த பெண் மீது, மனைவி மீது குற்றம் சுமத்துகிறார். குறிப்பிட்ட மனைவி கன்னித்தன்மை இழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா அவருடைய பெற்றோரிடம் சொல்கிறார்கள். பெற்றோரிடம் சொல்வது மட்டும் இல்லாமல், அந்த பெண்ணினுடைய அடி வயித்துல வந்து அ அ தையல் போட்ட அடையாளம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட விடயம் சம்பந்தமாக குறிப்பிட்ட பெண்ணினுடைய பெற்றோருக்கும் இது சம்பந்தமாக முன்வைக்கப்படுகிறது. முன்வைத்த உடனே வந்து எங்களுக்கு உடனடியாக விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி கணவ ஆணினுடைய பக்கத்தினர் வந்து நிற்கிறார்கள். அ நிற்கின்ற பொழுது குறிப்பிட்ட அ பெற்றோர், பெண்ணினுடைய பெற்றோர் வந்து சொல்றாங்க, "இல்ல இந்த பெண்ணுக்கு வந்து நாங்கள் அ வயித்துல வந்து நாங்கள் ஏற்கனவே அ ஆப்ரேஷன் செஞ்சிருக்கிறோம்" அப்படின்னு சொல்லி. ஆனால் குறிப்பிட்ட கணவன் சொல்றார், "எனக்கு இது சம்பந்தமாக உங்களுடைய மகள் இதுவரைக்கும் எதுவுமே சொல்லவில்லை. நான் இதனை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இதனை நம்புவதற்கு நான் தயாராக இல்லை" அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து குறிப்பிட்ட கணவனும் அவருடைய உறவினர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதை முன்வைக்கிறார்கள்.
அதுக்கப்புறமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அந்த ஆப்ரேஷன் செஞ்சதுக்கான அத்தனை ஆதாரங்களும் வந்து எடுத்து கொடுக்கிறார்கள். எடுத்து கொடுக்கின்ற பொழுது பெண் வீட்டார் வந்து அதனை ஏற்க மறுக்கிறார்கள். இவைகள் யாவுமே வந்து போலியான ஆவணங்கள், இது போலியான ஆவணங்களாக தயாரிக்கப்பட்டவை. இந்த பிரச்சனை வரும் என்று சொல்லி இவைகள் ஏற்கனவே திட்டமிட்ட ரீதியில் வந்து இந்த ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டு குறிப்பிட்ட பெண்ணிடமிருந்து எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஆண் இருப்பதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக நிறைய விடயங்களை ஒரு சில சமூக ஊடகங்கள் செய்திகளாக பரப்பி இருக்கின்றன. இந்த செய்திகளில் இந்த விடயங்களை கடந்து பார்க்கின்ற பொழுது இன்றும் ஒரு சில ஆண்கள் ஒரு பெண்ணினுடைய கன்னித்தன்மையை எதிர்பார்ப்பது அல்லது வந்து இப்படியான ஒரு சமூகம் வந்து இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு சமூகம் உருவாகி இருக்கிறது, அதில் வந்து இப்படியான இதை எதிர்பார்ப்பது அப்படின்றது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஆணை பெற்ற பெற்றோர் அவர்களும் வந்து தங்களுடைய பிள்ளைகளின் பக்கம் நிற்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய மனசு, ஒரு திருமணம் முடித்த பெண் அதுக்கப்புறமாக அடுத்த கட்டம் என்ன நடக்கும், அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு திருமண வாழ்க்கை அமைக்க முடியுமா, இப்படியான விஷயங்களை வந்து அந்த பெற்றோரும் வந்து பிள்ளைகளை சொல்லி வளர்ப்பதில்லை. அல்லது தங்களுடைய வீட்டு பெண் பிள்ளைக்கு இப்படியான ஒரு நிகழ்வு நடந்தால் அதனை வந்து எப்படி எதிர்கொள்வார்கள் அப்படின்ற விஷயத்தையும் வந்து யாருமே யோசிப்பதில்லை. ஆனால் குறிப்பிட்ட இந்த சமுதாயம் வந்து பார்த்திங்க சொன்னால் எங்கேயாவது இளிச்சவாய் பெண் பிள்ளைகள் கிடைக்கின்ற பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கிவிட்டு இந்த விஷயங்கள் வந்து வெளிகிறது வெளிவருகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஆண் உண்மையில் வந்து ஒரு பெண்ணினுடைய தனிப்பட்ட அந்தரங்க விஷயங்களில் வந்து அவர் ச சரியான முறையில் இருக்கிறான்னு சொன்னால் அதுக்கேற்ற வகையில் ஒரு பெண்ணை தேடி திருமணம் முடிக்க வேண்டியது அவருடைய ஒரு கடமை. அதை விடுத்து திருமணம் முடித்தது, திருமணத்துக்கு பிறகு தாலி கட்டி திருமண சடங்குகள் முடிந்ததுக்கு அப்புறமாக இப்படியாக ஒரு பெண்ணை கலட்டி விடுவது அப்படின்றது வந்து மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பாக இந்த சுவிஸிலிருந்து வருபவர்கள் அண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிஸிலிருந்து வந்த ஒரு நபர் ஒருவர் பதிமூன்று வயது பெண் குழந்தையை சீரழித்த விஷயம் வந்து நாங்கள் ஏற்கனவே நாங்கள் செய்திகளில் பயந்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த நபரும் சுவிஸிலிருந்து வந்த நபர் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வாறான ச விடயங்களில் வந்து ஒரு பெண்ணை பயன்படுத்தி விட்டு அல்லது அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை அநியாயமாக்கி விட்டு இப்போ குறிப்பிட்ட பெண்ணை கை கழுவி விடுவது அப்படின்றது வந்து மிக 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 வேதனைக்குரிய ஒரு விஷயம். இதனை வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் பெண்ணினுடைய பெற்றோர் உணர்ந்து கொள்ள வேணும். அதே மாதிரி ஒரு ஆணை வளர்க்கின்ற பொழுது அந்த ஆணுக்கு வந்து பெண் பிள்ளைகள் பற்றி அந்த பெண் பிள்ளைகள் ஆணினுடைய பெற்றோரும் வந்து சொல்ல வேணும். தங்களுடைய குடும்பம், தங்களுடைய சகோதரிக்கு அக்காவுக்கு ஒரு விஷயம் இவ்வாறு நடக்கின்ற பட்சத்தில் அதனை வந்து எப்படி எதிர்கொள்வார்களோ அதே போலத்தான் இந்த பெண் பிள்ளையினுடைய பிரச்சனையும் வந்து எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்றத வந்து குறிப்பிட்ட பெற்றோர்கள் வந்து சொல்லிக் கொடுக்காத விஷயம் வந்து இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த இடத்துல வந்து வெளிநாட்டு மோகம் காரணமாகத்தான் இவ்வாறான விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. உண்மையில் வெளிநாட்டு மோகத்தை விட இங்கே இருக்கின்ற ஆண்களுக்கு, அதாவது குறிப்பாக உண்மையில் வந்து கட்டிய மனைவியை வைத்து காக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து திருமணம் செய்து கொடுப்பதற்கு பெற்றோர்கள் முன் வருவதில்லை. வெளிநாட்டு மோகத்தில் செய்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கிற ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் அவர்கள் நல்ல ஒரு அ, கை நிறைய சம்பாதிக்கின்ற ஒரு ஆணாக அல்லது குடும்பத்தை அல்லது தன்னை தன்னை நம்பி வருகின்ற பெண்ணை தன்னை தனக்கு வருகின்ற பிள்ளைகளை கட்டி காக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு இங்கே இருக்கின்ற பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளை கட்டி கொடுத்தாருன்னு சொன்னால் அந்த பெண் பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கும். அந்த கட்டுற ஆணும் அந்த சந்தோஷமாக அந்த குடும்பத்தை கொண்டு நடத்துவார்கள். இதை வந்து நிறைய பேர் சந்த அஹ் எதிர்கொள்வதில்லை அல்லது இது நிறைய பேர் வந்து இதனை வந்து நட நடைமுறைப்படுத்துவதில்லை. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் காதலிப்பவர்களை கூட பிரித்து விட்டு வேறொரு நபருக்கு திருமணம் முடித்து வைக்கின்ற விஷயங்களும் கூட நம்மளுடைய பிரதேசங்களில் இடம்பெறுவது அப்படின்றது வந்து மிக மிக கவலைக்குரிய ஒரு விஷயம். வெளிநாட்டு மோகத்தினால நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்து அங்கே அனுபவிக்கின்ற வாழ்க்கை, அவர்கள் படுகின்ற கஷ்டங்கள் அங்கே வந்தால் தான் தெரியும். இங்கே இருக்கின்ற பொழுது இங்கத்த வாழ்க்கையை நீங்கள் இழந்து விட்டு இன்னொரு சந்தோஷத்தை தேடி நீங்கள் போகின்ற பொழுது இப்படியான அசம்பாவிதங்களும் இடம்பெறத்தான் செய்கின்றன. குறிப்பாக பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் உங்களுடைய மன உங்களுடைய மகளை கண் கலங்காமல் காலம் பூராவும் வைத்து காப்பானா அப்படின்ற ஒரு ஆண் மகனை தேடி திருமணம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய மகளினுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்ற இந்த செய்தியினூடாக உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அஹ், விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.